Hi hello viewers, welcome to my channel. இன்னைக்கு டாபிக்ல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நிறைய பேர் வெயிட் லாஸ் ஃபேட் லாஸ் பண்றதுக்கு நிறைய டிப்ஸை ஃபாலோ பண்ணுவாங்க. அவங்களால பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக ஃபாலோ பண்ண முடியாது. இவங்களுக்கான ஒரு மோஸ்ட் இம்பார்ட்டன்டான ஒரு 3 டிப்ஸை தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போறேன். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க வெயிட் லாஸ் ஃபேட் லாஸ் பண்ணணும், என்னோட தொப்பையே குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனா இதுக்கான டிப்ஸை ஒரு 20 டேஸ் கூட ஃபாலோ பண்ண மாட்டீங்க. ஏன்னா என்னால என்னோட பசியை கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு சொல்றீங்க. நீங்க ஈஸியா ஃபேட் லாஸ் வெயிட் லாஸ் பண்ணணுமா? ஃபர்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா, நீங்க அதிக ஃபுட்டை எடுத்துக்கலாம், ஆனா லோ கேலரி ஃபுட்டா எடுத்துக்கணும். நிறைய பேர் பாத்தீங்கன்னா அதிக ஃபுட்டு எடுத்துக்கிட்டா நமக்கு வெயிட் லாஸ் ஆகாது, ஃபேட் லாஸ் ஆகாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்க அதிக ஃபுட்டு எடுத்துக்கலாம், ஆனா லோ கேலரி ஃபுட்டா எடுத்துக்கணும். நீங்க இந்த மாதிரி லோ கேலரி ஃபுட்டை அதிகமாவே எடுத்துக்கும் போது உங்க பசி பாத்தீங்கன்னா கண்ட்ரோலுக்கு வரும். உங்களுக்கு ஈஸியாவே வெயிட் லாஸும் ஃபேட் லாஸும் நடக்கும். அண்ட் செகண்ட் ஒன் பாத்தீங்கன்னா, நீங்க வெயிட் லாஸ் ப்ராசஸ்ல இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்க பாடிக்கு தேவையான புரோட்டீன் கம்பல்சரி கொடுத்து தாங்க ஆகணும். நிறைய பேர் பாத்தீங்கன்னா புரோட்டீன் எடுத்துக்கிட்டா வெயிட் லாஸ் ஆகாது, வெயிட் கெயினுக்கு தானே புரோட்டீன் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. நீங்க வெயிட் லாஸ் பண்றீங்க அப்படின்னாலும் சரி, வெயிட் கெயின் பண்றீங்க அப்படின்னாலும் சரி, உங்களுக்கு பாத்தீங்கன்னா புரோட்டீன் கம்பல்சரி வேணுங்க. நீங்க புரோட்டீன் எடுத்து வெயிட் லாஸ் பண்ணும்போது தான் உங்க பாடி பாத்தீங்கன்னா ஒரு ஃபிட்னஸான லீன் மசில் மாஸ் கிரியேட் ஆகி உங்க வெயிட் லாஸ்ல நல்ல ஒரு ரிசல்ட் இருக்கும். இப்போ எல்லாருக்குமே என்ன தோணி இருக்குன்னா, புரோட்டீன் எடுத்தா தான் ஹெல்த்தி வேல வெயிட் லாஸ் ஆகும் அப்படின்னு நீங்க நான்வெஜ் புரோட்டீனை எடுத்துக்க ஆரம்பிப்பீங்க. நீங்க இந்த மாதிரி நான்வெஜ் புரோட்டீன் எடுக்கும்போது உங்க பாடியில பாத்தீங்கன்னா ஃபேட் பர்சன்டேஜ் அதிகமாயிடும், உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆகவே ஆகாது. அப்ப நீங்க புரோட்டீனை வெஜிடபிள்ஸ்ல இருந்து எடுத்துக்கிட்டாதான் உங்களுக்கு ஹெல்த்தி வேல வெயிட் லாஸ் ஆகும், உங்க பாடிக்கு தேவையான புரோட்டீனும் கிடைக்கும். அண்ட் தேர்ட் ஒன் பாத்தீங்கன்னா வாட்டர். உங்க பாடிக்கு 70% நீங்க வாட்டர் கொடுக்கும்போது தான் உங்களுக்கு ஈஸியா வெயிட் லாஸ் ஆகும், ஃபேட் லாஸ் ஆகும். நீங்க உங்க பாடியில எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாம வெயிட் லாஸ் பண்றதுக்கு இந்த வாட்டர் தாங்க உங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். ஸோ மோஸ்டான இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த வாட்டர் இன்டேக் தான். ஸோ நீங்க ஒரு நாளைக்கு மினிமம் 5 லிட்டர் குறையாம வாட்டர் யாருமே எடுத்துக்காதீங்க. இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாவே வெயிட் லாஸ் ஆகும். இந்த 3 டிப்ஸை நீங்க ஃபாலோ பண்ணி நீங்க வெயிட் லாஸ் பண்ணும்போது கண்டிப்பா உங்களுக்கு வெயிட் லாஸ் ரிசல்ட்ல சூப்பரா இருக்கும். நிறைய பேருக்கு இப்போ ஒரு டவுட் வந்திருக்கும். என்னன்னு பாத்தீங்கன்னா, நான் எப்படி லோ கேலரி ஃபுட்டை அதிகமா எடுத்துக்கிறது, எனக்கு எப்படி வெஜிடபிள்ஸ்ல இருந்து புரோட்டீன் அதிகமாக கிடைக்கும், நான் எப்படி டெய்லி பேசிஸ்ல இது எல்லாத்தையும் கரெக்டாக ஃபாலோ பண்றது அப்படின்னு கேட்பீங்க. கண்டிப்பா இருக்கு. நீங்க ஹெர்பலைஃப்ல இருக்கிற எந்த ஃபுட்டெல்லாம் நீங்க டெய்லி பேசிஸ்ல இன்டேக் பண்ணும்போது உங்களுக்கு பாத்தீங்கன்னா லோ கேலரியில விட்டமின்ஸ் மினரல்ஸும் கிடைச்சிடும். உங்க பாடியில ஃபேட் அதிகமா ஆகாத அளவுக்கு இந்த புரோட்டீன் பாத்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ்ல இருந்தே உங்க பாடிக்கு தேவையான புரோட்டீன் கிடைக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு பாத்தீங்கன்னா எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாம ஹெல்த்தி வேல வெயிட் லாஸ் ரிசல்ட் எடுக்கிறதுக்கு ரொம்ப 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 இந்த ஃபுட்டு எல்லாமே சப்போர்ட் பண்ணும். இந்த ஃபுட்டை பத்தி நீங்க மேலும் இன்ஃபர்மேஷன் வேணும், இதை பத்தி நான் தெரிஞ்சுக்கணும், இந்த ஃபுட்டெல்லாம் எங்க பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க டிஸ்பிளேல தெரியுற என்னோட நம்பர் கால் பண்ணீங்கன்னா கண்டிப்பா எங்க டீம்ல இருக்கிற வெல்னஸ் கோச்சஸ் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கைட் பண்ணுவாங்க. Thanks for வாட்சிங். Tata, bye bye.